எனவே கிருஷ்ணசாமி அவர்கள், இந்த பூச்சாண்டி காற்றையெல்லாம் வேலை வேண்டாம். இதுக்கு நாங்க பயந்துக்கிற ஆள் கிடையாது. நீங்க 100 அருவாளோட வந்தா இங்க 1000 அருவாள் தயாராக இருக்கும். நீங்க அருவாளோட வரும்போது எங்க கையில பூ பொறிச்சிட்டு இருக்குமா?
புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் நேற்று சென்னையில் செய்தியாளர் சந்திப்பில் கல் மதுபானத்துக்கானது, கல் ஒரு மது, அது டாஸ்மாக் சாராயத்துக்கு இணையானது, அது கள்ளச்சாராயத்துக்கு இணையானது, அது கஞ்சாவுக்கு இணையானது என்ற ஒரு கருத்தை பதிவு செய்ததோடு, இனி கல் நெருக்கும் போராட்டத்தை சீமான் மட்டுமல்ல யார் நடத்தினாலும் நான் 1000 அருவாளோடு வருவேன் சொல்லியிருக்கிறார்.
எனவே தமிழ்நாடு
ஐயா மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களை, நீங்க படிச்சு தான் டாக்டர் பட்டம் வாங்கினீங்களா? கல்லுல 23க்கு மேற்பட்ட உடம்புக்கு நன்மை செய்யக்கூடிய சத்துக்கள் இருக்குது. இதை நாங்க சொல்லல, மத்திய அரசாங்கத்தினுடைய இந்திய மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்துடைய தேசிய ஊட்டச்சத்துக்கள் ஆராய்ச்சி நிறுவனம் சொல்லியிருக்கு. Bureau of Indian Standards BIS நிறுவனம், இந்திய தர கட்டுப்பாட்டு ஆணையம் சொல்லுது, 5% மேல இருந்தா தான் அது மதுபானம். ஆனா இதே தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய இந்திய உணவு பதப்படுத்தல் நிறுவனம் சொல்லுது, 2-4% மட்டுமே மதுபான அளவு கல்லுல இருக்குது. அப்போ 5% கீழே தான் இருக்குதுங்கிறத அரசாங்கத்தினுடைய அறிவியல் பூர்வமாக அமைக்கப்பட்ட ஆய்வு நிறுவனங்கள் சொல்லுது, ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, அறிவியல் சொல்லுது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? நான் ஒரு மருத்துவர், நான் மருத்துவம் படிச்சிருக்கிறேன், கல் ஒரு போதைப் பொருள், கல் ஒரு டாஸ்மாக் சாராயத்துக்கு ஈடானது, கள்ளச்சாராயத்துக்கு இணையானது, கஞ்சாவுக்கு இணையானதுங்கிறீங்க. நான் கேட்கிறேன், அந்த டாஸ்மாக் சாராயம், பீர், பிராந்தி, விஸ்கியில் இருக்கக்கூடிய எத்தனால் கல்லுல இருக்கா? நிரூபிக்க தைரியம் இருக்கா? ஒரு லேப்ல வந்து டெஸ்ட் போட்டு உங்களால வாங்கிட முடியுமா? நாங்க வாங்கி தரோம். இணையத்துல உலகம் பூரா கிடக்குது. கல்லுல விட்டமின்ஸ் இருக்கு, புரோட்டீன்ஸ் இருக்கு, மினரல்ஸ் இருக்கு, அது உணவு நாங்க வாங்கி தரோம். ஆக நீங்க கடந்த தேர்தல் அஇஅதிமுக கூட்டணியில தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில போட்டிட்டீங்களே, அப்ப உங்களுக்கு காசு கொடுத்தாங்களே, அதை வாங்கி எல்லாத்துக்கும் கொடுத்தீங்களா? அது எந்த காசு? டாஸ்மாக்ல பீர் பிராந்தி விற்கக்கூடிய அந்நிய முதலாளிகள் கொடுத்த காசு. அப்ப நீங்க இப்ப யாருக்காக கூவுறீங்க? அந்நிய முதலாளிகளுக்காக கூவுறீங்க. அந்நிய முதலாளியோட கைக்கூலியா நீங்க கூவி கொண்டிருக்கிறீங்க. கல் என்பது தமிழருடைய மரபு உணவு, உணவு பானம், ஊட்டச்சத்துக்கள் மிகுந்த, தாது சத்துக்கள் மிகுந்த ஒரு மென்பானம். இதை அறிவில் ஆய்வில் ஒத்திருக்குது. உலகம் பூரா இருக்கிற நாடுகள் எந்த நாட்டிலுமே கல்லுக்கு தடை இல்லை.
இந்தியாவில் தமிழ்நாட்டை தவிர எந்த மாநிலத்திலும் தடை கிடையாது. மதுவிலக்கு அமல் இருக்கிற பீகாரில் கூட கல்லுக்கு அனுமதி இருக்கிறது. போங்க, பக்கத்து மாநிலம் கேரளா இருக்குது, போய் பாருங்க அங்க எப்படி கல்லை சிறப்பாக பயன்படுத்துறாங்கன்னு. ஆக தமிழ்நாட்டில் கல்லுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவர்கள் எல்லாரும் அந்நிய கைக்கூலிகள், அந்நிய மதுபான நிறுவனங்களுடைய அந்த சுயநல சக்திகள். கல்லுக்கு தமிழ்நாட்டில் தடை விதிக்கப்பட்டது ஒரு மாபெரும் அரசியல் சதி. கல் உரிமை போராட்டத்தை 15 ஆண்டுகளாக கோவை, திருப்பூர் மாவட்டங்கள்ல எல்லா மாவட்டங்களிலும் பனையேறிகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு வழக்கிலையாவது கல்லை மதுபானம் சொல்லி நீதிமன்றத்தில் தண்டிக்க முடிஞ்சுதா? ஏனென்றால் அறிவியல் பூர்வமாக கல்லை ஒரு மதுபானம் நிரூபிக்க முடியல. தமிழ்நாடு அரசு விதிச்ச தடை என்பதே சட்டவிரோதம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் உணவு தேடும் உரிமை அங்கீகரித்திருக்கிறது. அது உலகளாவிய உரிமை, இயற்கை உரிமை, மனிதர்களுடைய அது உரிமை. அதனாலதான் உலகத்தில் இருக்கிற எல்லா அரசியலமைப்பு சட்டமும் இதை அங்கீகரித்து உரிமையாக கொடுத்திருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாடு அரசாங்கம் சட்டவிரோதமாக 1987 இருந்து இந்த தடையை வைத்திருக்கிறார்கள். இதன் மூலமாக தென்னை பனை விவசாயிகளுடைய பனையருடைய வாழ்வாதாரத்தை பறித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்க இருக்கிற கல்லுக்கு தடைக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாமே நேரடியாக இந்த அந்நிய மதுபான ஆலை நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இவன் தான் வெளிநாட்டு சாராயத்தை விற்கிறான், இவன் தான் பீரை விற்கிறான், பிராந்தியை விற்கிறான், விஸ்கியை விற்கிறான். ஆக இந்த பிராந்தியை விற்கிறவன், விஸ்கியை விற்கிறவன் எல்லா மாநிலங்கள்லயுமே அரசியல்வாதி அரசியல் கட்சி நடத்துறாங்க. நம்ம மாநிலத்துல தான் அரசியல்வாதிகள் யார் நடத்துறாங்க? சாராய ஆலைகளை நடத்துகிறார்கள். ஆனா அது கூட போய், ஏன்னா கேரளாவுல அந்நிய மதுபானங்களும் இருக்குது, கல்லும் இருக்குது. கல் விற்பனையும் உயர்ந்து கொண்டே இருக்கிறது, மதுபானங்கள் விற்பனையும் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அதால இது பாதிக்கப்படவில்லை. அது தனி, இது தனி. ஏன்னா இது உணவுப் பொருள், இது மதுபானம் அல்ல. நாங்க சொல்லல, அறிவியல் பூர்வமான ஆய்வு சொல்றது. பகுத்தறிவுக்கு உட்பட்டு, அறிவியலுக்கு உட்பட்டு யார் பேசுவதாக இருந்தாலும் அவர்களோடு நாங்கள் விவாதிக்க தயாராக இருக்கிறோம். எனவே கிருஷ்ணசாமி அவர்கள், இந்த பூச்சாண்டி காற்றையெல்லாம் வாழ வேண்டாம். இதுக்கு நாங்க பயந்துக்கிற ஆள் கிடையாது. நீங்க 100 அருவாளோட வந்தா இங்க 1000 அருவாள் தயாராக இருக்கும். நீங்க அருவாளோட வரும்போது எங்க கையில பூ பொறிச்சிட்டு இருக்குமா? எனவே தமிழ்நாடு அரசு முதல்ல காவல்துறைக்கு நாங்க ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். இது போன்ற அமைதியை குலைக்கிற, வன்முறையை தூண்டுகிற கிருஷ்ணசாமி இந்த பேச்சுக்கள் கூட நீங்க வழக்கு பதிவு செஞ்சு அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க அப்படின்னா தமிழ்நாட்டை இவர் அமைதியின்மை ஏற்படுத்தி விடுவார். விவசாயிகளாக நாங்களும் அமைதியாக இருக்க மாட்டோம் என்பதை இந்த நேரலை வாயிலாக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். கள் உரிமை போராட்டம் அது உணவு தேடும் உரிமை. அதை யார் தடை செய்தாலும், யார் எதிர்ப்பு செய்தாலும் அவர்களுடைய அந்த அரசியல் நடவடிக்கையை.
முடக்குகிற வேலையை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நாங்கள் அனைவரும் செய்வோம் என்பதை கள் போராளிகளின் சார்பாக, பனையர்களின் சார்பாக நாங்கள் இன்று திருப்பூர் மாவட்டத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்துடைய தலைமையகத்தில் நடைபெற்ற இந்த அவசர கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் ஊடகத்திற்கும் தமிழ்நாடு அரசிற்கும் இந்த கருத்தை நாங்கள் இந்த நேரலை வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். வெல்க கள் உரிமை போராட்டம்.